Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அன்பான மகர ராசி நேயர்களே, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நவம்பர் இருபது இருபத்தஞ்சு உங்களுக்காக நிதானம், பொறுமை, திட்டமிட்ட முயற்சி ஆகியவற்றால் உயர்வை தரக்கூடிய காலமாக அமைந்துள்ளது. சில கிரகங்கள் உங்களின் பக்கத்தில் நிற்கும் போதும் சில சோதனைகளும் வந்து செல்லும். ஆனால் நீங்கள் வழிகாட்டும் நம்பிக்கையுடன் நடந்தால் இந்த மாதம் நிச்சயமாக சாதனை படைக்கலாம். முதலில் சூரிய பகவான் நவம்பர் பதினாறு வரை உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் புத்திசாலித்தனமான முடிவுகள், குழந்தைகள் தொடர்பான நற்செய்திகள், மன நிறைவு போன்ற பலன்களை அளிக்கிறார். படிப்பு, போட்டித் தேர்வு, ஆராய்ச்சித் துறைகளில் முன்னேற்றம் காணலாம். நவம்பர் பதினாறுக்கு பிறகு சூரியன் ஆறாவது வீட்டிற்கு செல்கையில் வேலை பிரச்சனைகள், சிறு உடல் நலக்குறைகள், கடன் மற்றும் எதிரி சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருங்கள். ஆனால் சூரியனின் இந்த நிலை உங்களுக்கு சவால்களை வெல்லும் வலிமையையும் தரும். அடுத்தது செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில், அதாவது உங்கள் பதினொன்னாவது லாப வீட்டில் இருப்பது மிகச் சிறந்த பலன்களை வழங்கும். புதிய தொடர்புகள் உருவாகும், பழைய முயற்சிகள் பலனளிக்கும், நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் உறுதி. சில சமயங்களில் நீங்கள் கொஞ்சம் அதிரடியாக பேசலாம், அதனை கட்டுப்படுத்தினால் இன்னும் சிறந்த பலன்கள் பெறலாம். அடுத்தது புதன் பகவான் நவம்பர் இருபத்தி மூன்று வரை ஆறாம் வீட்டில், அதன் பிறகு வக்ர நிலையில் ஐந்தாம் வீட்டை அடைகிறார். இதனால் மனதில் சற்று குழப்பம், ஆவலான சிந்தனை, வேலைகளில் தாமதம் போன்றவை இருக்கலாம். ஆனாலும் புதன் உங்களுக்கு புதிய யோசனைகளை தருவார். தொழிலில் மாற்றத்திற்கான நேரம் இது. சில பழைய திட்டங்கள் புதுமையாக மாறும். அடுத்தது குரு பகவான் கடகராசியில், அதாவது உங்கள் ஏழாம் வீட்டில் இருப்பது திருமண வாழ்க்கைக்கும் கூட்டாண்மை தொழிலுக்கும் நல்ல பலன்களை வழங்கும். ஆனால் நவம்பர் பதினொன்று முதல் குரு வக்ரநிலையில் மாறுவதால் சற்றே சவால்கள் இருக்கலாம். மனைவி மற்றும் கணவன் இடையான சிறு கருத்து வேறுபாடுகளை அமைதியுடன் கையாளுங்கள். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் இருந்தாலும் முழு ஆராய்ச்சி செய்து முடிவெடுங்கள். அடுத்தது சுக்கிரன் பகவான் நவம்பர் இரண்டு வரை கன்னி ராசியில் இருப்பதால் மன அமைதி குறையும். ஆனால் நவம்பர் இரண்டு முதல் இருபத்தி ஆறு வரை துலாம் ராசியில், அதாவது உங்கள் பத்தாம் தொழில் வீட்டில் இருப்பதால் பெரிய சாதக பலன்கள் கிடைக்கும். பதவி உயர்வு, மதிப்பு, சமூக மரியாதை ஆகியவை உங்களிடம் வரும். நவம்பர் இருபத்தி ஆறுக்கு பிறகு சுக்கிரன் விருச்சிகத்தில் செல்வதால் நண்பர்கள் மூலம் சில சிக்கல்கள் வரலாம். அவற்றை நிதானமாக கையாளுங்கள். அடுத்தது சனி பகவான் உங்கள் அதிபதியான கிரகம் மீன ராசியில், அதாவது உங்கள் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு தைரியம், மன வலிமை, முடிவெடுக்கும் திறன் ஆகியவற்றை அதிகரிக்கிறார். நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு சனி நேராக மாறுவதால் இதுவரை தாமதமான விஷயங்கள் இப்போது முடிவுக்கு வரும். முக்கிய முயற்சிகளில் நல்ல முடிவு எதிர்பார்க்கலாம்.
அடுத்தது ராகு கும்பராசியில் இருப்பதால் உங்களின் பொருளாதார நிலை மேம்படும். புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். கேது சிம்ம ராசியில் இருப்பதால் சில உள்மன அழுத்தங்கள் ஏற்படலாம். ஆனால் ஆன்மீக முயற்சிகள் மூலம் அதனை சமநிலைப்படுத்தலாம். மொத்தத்தில் நவம்பர் இருபது இருபத்தைந்து மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு பயனளிக்கும், ஆனால் பொறுமை தேவைப்படும் காலம். உழைப்பும் ஒழுக்கமும் இருந்தால் எந்த சோதனையும் வெல்ல முடியும். அடுத்தது பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் என்பதால் அவரை வணங்குவது நன்மை தரும். குறிப்பாக சனிப்பெயர்ச்சி காலங்களில் சிறப்பு வழிபாடுகள் செய்யலாம். சூரியனின் ஒளி எல்லா இருளையும் அகற்றுவது போல நவகிரகங்களின் அருள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து தடைகளை அகற்றி அதிர்ஷ்டத்தின் ஒளி பரவட்டும். ஓம் நமோ நாராயணா.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.